Om Sairam. Sai அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். சாய்பாபாவை வணங்குறதுனால நமக்கு நல்லது மட்டும் நடக்கிறது இல்லைங்க, நமக்கு நம்பிக்கையையும் பொறுமையையும் கடவுள் கொடுத்து நம்ம வாழ்க்கையில என்னெல்லாம் செஞ்சா நம்மளுடைய வாழ்க்கை வளமாகவும் சீராகவும் சிறப்பாகவும் இருக்குமோ அந்த வழியில தான் நம்மளை சாய்பாபாவை போன்ற மகான்கள் வழி நடத்துகிறாங்க. நாம எதெல்லாம் செஞ்சா நம்ம இந்த மனுஷ பிறவியை எடுத்ததுக்கான பலனை பெற முடியும், அதெல்லாத்தையும் அவங்க நமக்கு ஒரு வழிகாட்டியா இருந்து நம்மளை செய்ய வைக்கிறாங்க. சாய்பாபா நமக்கு சொல்லக்கூடிய அறிவுரைகளை வாழ்க்கையில நாம நடைமுறைப்படுத்தினாலே போதும், எந்த விதமான சங்கடங்கள் வந்தாலும் அதை சரி செஞ்சுக்கிட்டு அதை கடந்து போகக்கூடிய நம்பிக்கையையும் பொறுமையையும் அவர் தந்தருள்கிறார். நாம வாழ்க்கையில எப்படியெல்லாம் நடந்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு முன் உதாரணமா நமக்கு நிறைய மகான்கள் வாழ்ந்து காட்டிட்டு போயிருக்கிறாங்க. மகான் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் ஆகட்டும், மகா பெரியவாள் ஆகட்டும், பாபாவாகட்டும், மகரிஷி ரமண மகரிஷி ஆகட்டும், எல்லாருமே நமக்கு வாழ்க்கையில ஒரு சில கட்டுப்பாடுகளையும் நாம கடைபிடிக்கும் பட்சத்தில் நமக்கான நல்லவைகளை நமக்கு தந்தருள்கிறார்கள். கடவுளை ஈஸியா நாம எளிதா அடையணும்னா இது போன்ற மகான்களை நாம பின்பற்றினாலே போதும். அவங்க சொல்லக்கூடிய நியதிகளையும் நியமங்களையும் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு கடைப்பிடிச்சாலே போதும், நம்ம வாழ்க்கை வளமாக சீரும் சிறப்புமாக அமையும். மகான்களின் அறிவுறுத்தல்கள்ல முக்கியமானதாக காலையில எழுந்த உடனே கடவுளை ரெண்டு நிமிஷமாவது மனப்பூர்வமா நினைக்கணும். அதுக்கப்புறம் நாம குளிச்சு சாதாரணமாக நம்ம பண்ணக்கூடிய ஆச்சாரங்கள் அனுஷ்டானங்கள்லாம் பண்ணுறதெல்லாம் அடுத்தபட்சம். எழுந்த உடனே கடவுளை நினைக்கணும். இன்றைய நாள் என்னை எழுப்பியிருக்கீங்க, இந்த நாள் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நீங்கள் துணையாக இருங்க, உதவி புரியணும் கடவுளேன்னு சொல்லி நாம் படுக்கையை விட்டு எந்திரிக்கும் போதே இன்றைய பொழுதுக்கான நமக்கான நல்லதுக்கு கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு வாழ்க்கையை தொடங்கி பாருங்களேன், வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். இன்னைய பொழுது நல்லா இருக்கிறது உங்களுடைய அருளால மட்டுமே கடவுளே அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட சொல்லிட்டு நன்றி சொல்லிக்கிட்டே நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களும் நிச்சயமா வெற்றி பெறும். வாரத்துல ஒரு நாளாவது நாம பக்கத்துல இருக்கக்கூடிய கோயிலுக்கு சென்று கடவுளை தரிசனம் பண்ணணும். நாம மட்டும் போறது ம போறது மட்டும் இல்லாம நம்மளுடைய குழந்தைகளுக்கும் ஆலயங்களுக்கு செல்லக்கூடிய வழிமுறைகளை நாம் ஏற்படுத்தி கொடுக்கணும். அவங்களுக்கு தெரியாது, நாம தான் சொல்லி கொடுக்கணும். தினமும் இல்லைனாலும் எப்போ முடியுமோ ஏழை எளிய மக்களுக்கு உணவு கொடுக்கறதையும் உதவி செய்யறதையும் வழக்கத்தில் வச்சுக்கணும். நாமளே செய்யாமல் நம்மளுடைய குழந்தைங்க கையில் கொடுத்து அந்த உதவியை செய்ய சொல்லும்போது பிற்காலத்தில் அவங்க அதை கடைப்பிடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்படி நல்ல விஷயங்கள் செய்பவர்கள் கூட நிச்சயமாக கடவுள் இருப்பார் அப்படிங்கிறது சர்வ நிச்சயம். இரவு தூங்குறதுக்கு முன்னால் அந்த நாளில் நாம் என்னென்னலாம் செஞ்சோம், அது நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி, மனசுக்குள்ள அசை போடுற பழக்கத்தை நாம் வச்சிருக்கணும். ஏன்னா அன்னைக்கு செஞ்ச நல்லதை நாம் இன்னும் பல மடங்காக செய்யறதுக்கு முயற்சி பண்ணணும். ஒரு சில விஷயங்கள் தவறாக செய்திருக்கலாம், அந்த தவறை நாம் திருத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். தவறு செய்யறது மனிதனுக்கு இயல்புதான். ஆனால் அந்த தவறை திரும்ப திரும்ப செய்துக்கிட்டே இருந்தால் கடவுளும் சரி நம்மளுடைய குருவும் சரி நமக்கு உதவிக்கு வரமாட்டார்கள். நாம் தவறை திருத்திக்கும் போது நமக்கு அதுக்கு ஒரு வாய்ப்பை கடவுள் கொடுக்கும் போது அதை பயன்படுத்திக்கிட்டு அடுத்த நாள் அந்த தவறை செய்யாமல் நல்லதை செய்யும் போது நிச்சயமாக கடவுளுடைய அருள் நம்மளோட இருக்கிறத நம்மளால் உணர முடியும். சர்வ நிச்சயமாக கடவுள் நம்ம கூடவே பயணப்படுவார். நைட்டில் நாம் தூங்கும்போது கண்ட சிந்தனைகளை யோசிக்காம இரவு இந்த இரவு இனிமையாக நல்ல பொழுதாக அமைத்து கொடுத்த இறைவனுக்கு நன்றின்னு சொல்லி இரவு தூங்குறதுக்கு முன்னால் கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு ஏதாவது ஒரு நாமத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்து வச்சுக்கோங்க. அது முருகா முருகான்னு இருந்தாலும் சரி, ராமா ராமான்னு இருந்தாலும் சரி, கிருஷ்ணா கிருஷ்ணான்னு இருந்தாலும் சரி, இல்லை குருமார்களுடைய நாமமான சாய்ராம்னு இருந்தாலும் சரி, தினமும் ஒரு ரெண்டு நிமிஷம் தூங்குறதுக்கு முன்னால் இறை நாம ஜபத்தை செய்யறத வழக்கத்தில் வச்சுக்கோங்க. எல்லா உயிர்களிடத்துலையும் அன்பு செலுத்துங்க. அன்புக்கு கடவுளே அடிமை. இப்படி மகான்கள் நமக்கு வழங்கிய அறிவுரைகளையும் அவர்கள் காட்டிய வழியையும் பின்பற்றினால் நாம மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய சந்ததிகளும் நம்முடைய இந்த புண்ணியத்தினுடைய பலன்களை பெறுவார்கள். அது மட்டும் அல்லாமல் அவங்களுக்கு நாம் சொல்லிக் கொடுக்கணும்னு இல்லைங்க, நல்லது எல்லாத்தையும் நாம் செய்கிறத பார்த்து அவங்களும் நல்லவங்களாக வளருவாங்க. இதனால் நாம் மட்டும் இல்லை, நம்ம குடும்பமும் ஏன் நம்மளோட நாடுமே செழிப்பாக இருக்கும். நல்லதையே நினைப்போம், நல்லதையே செய்வோம், நல்லதையே பெறுவோம். ஓம் Sairam. மற்றும் ஒரு அற்புதமான பதிவோடு உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் Sai ஸ்ரீ Sai ஜெய ஜெய Sai.